ஆம், நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் வெள்ளம் மற்றும் மழை காரணமாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், நாங்கள் இன்று காலை முதலின் தகவல்களை உங்களுக்கு வழங்கியிருந்தோம். பல பகுதிகளில் அனர்த்தங்கள் பதிவாக இருக்கின்றன. நாட்டின் பல பகுதிகளில் மண் சரிவுகள் பதிவாக இருக்கின்றன. அதே போன்று நீரில் மூழ்கி பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இவ்வாறான பல சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. அடுத்து வரும் சில மணித்தியாலங்களிலும் கடும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த அனர்த்தங்களின் காரணமாக இதுவரை நாற்பது பேர் உயிரிழந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றது. இலங்கைக்கு தென்கிழக்கே மட்டக்களப்பிலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்த தாளமுக்கமானது தற்பொழுது சூறாவளியாக வலுப்பெற்றிருப்பதாகத்தான் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இந்த சூறாவளி தற்பொழுது டித்வா சூறாவளியாக வலுப்பெற்றிருக்கின்றது. பொத்துவிலுக்கு அருகே நிலை கொண்டுள்ள இந்த சூறாவளி வடக்கினூடாக வடமேல் திசை நோக்கி பயணிக்கும் என்று வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. தற்போது பொத்துவிலில் தான் இந்த டித்வா சூறாவளி நிலை கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் அடுத்து வரும் சில மணித்தியாலங்கள் இருநூறு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகும் என்பதுடன் கடும் காற்றும் வீசக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வடக்கு, வடமத்திய, மத்திய மாகாணங்களில் இருநூறு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. அதே போன்று பொலன்னறுவை, திருகோணமலை மாவட்டங்களிலும் இருநூறு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. அது மாத்திரமன்றி காலி, மாத்தறை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாக முடியும் என்று வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. அதே போன்று நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் நூறு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் அமையக்கூடும் என்றும் சில சந்தர்ப்பங்களில் அது எண்பது கிலோமீட்டராக அமையக்கூடும் என்றும் வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்திருக்கு. எங்களுக்கு தெரியும், நாட்டின் பல பகுதிகளில் இவ்வாறான அனர்த்தங்கள் பதிவாக இருந்தன. ஏற்கனவே நான் குறிப்பிட்டதை போன்று மலையகத்தின் பல்வேறு பகுதிகளில் அனர்த்தங்கள் பதிவாக இருந்தன. அனர்த்தங்கள் சிக்கி இருபத்தொரு பேர் காணாமல் போயிருப்பதாக முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றது. அனர்த்தங்களினால் இருபது மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டன. அதில் மிக முக்கியமாக அம்பாறை, மட்டக்களப்பு, பதுளை, நுவரெலியா, திருகோணமலை, கண்டி, புத்தளம் ஆகிய மாவட்டங்கள் அதிகளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றன.
பதுளை மாவட்டத்திலேயே அதிக மரணங்கள் பதிவாகியுள்ளன. கடும் மழையுடன் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பதுளை மாவட்டத்தில் இதுவரையில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று முற்பகல் பதுளை ஹாகுட பிரதேசத்தில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் மூவர் உயிரிழந்துள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். மண் சரிவினால் பதுளை ஹாகுட வீதி முற்றாக தடைப்பட்டுள்ளது.
பதுளை கந்தகொல்ல அல்ல அராவு பிரதேசத்தில் வீடொன்றின் ஒரு பகுதி சரிந்துள்ளது. இதன்போது வீட்டில் ஐவர் இருந்துள்ளதுடன் அவர்களில் இருவர் உயிரிழந்துள்ளனர். முப்பது வயதான பெண் மற்றும் அவரது பத்து வயதான மகள் ஆகியோரே உயிரிழந்துள்ளனர். பதுளை தல்தெனு புசல்லாவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காணாமல் போயுள்ளார்.
අපි සද්දෙට මෙතෙන් ආවේ. මේ මේ මේගොල්ලෝ යට වෙලා. ඉතින් අපි ඔක්කොම එකතු වෙලා මේ ගත්තා.
இதனிடையே கண்டி உடுதும்பர கங்குடு பகுதியில் இடம்பெற்ற மண்சரிவில் சிக்கி காணாமல் போயிருந்த மூவரின் சடலங்கள் இன்று கண்டுபிடிக்கப்பட்டன. குறித்த பிரதேசத்தில் உள்ள பத்து வீடுகள் மண்சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளன. பண்டாரவளை திபோதர வைத்தியசாலைக்கு அருகில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை வீட்டின் மீது மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. தொன்னூற்றோரு வயதான ஒருவரே இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்துள்ளார்.
நாட்டில் உள்ள அனைவரையும் சோகத்துக்குள்ளாக்கிய இரண்டு மிகப்பெரிய சம்பவங்கள் இன்று பதிவாக இருந்தன. குறிப்பாக மடுல் சீம பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவினால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர் உயிரிழந்தார்கள். அதே போன்று எங்களுக்கு தெரியும், அம்பாறை சாய்ந்தமருது பகுதியிலே கார் ஒன்று நீரில் மூழ்கியமையினால் மூவர் உயிரிழந்தனர்.
மடுல் சீமை பட்டாவத்தி பகுதியில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் இருபத்தொன்பது வயதுடைய கர்ப்பிணி தாய் ஒருவரும் அடங்குகின்றார். இரண்டரை வயது சிறுவன், எட்டு வயதான சிறுமி, பத்தொன்பது வயதான யுவதி, இருபத்தேழு மற்றும் இருபத்தெட்டு வயதான இரண்டு பெண்கள் ஆகியோர் அனர்த்தத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மிட்டிகாத்தென்ன வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மடுல்சீமை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
நிலவும் மழையுடனான வானிலையினால் அம்பாறை சாய்ந்தமருது கரைவாகுப்பற்று ஆற்றில் கார் ஒன்று வீழ்ந்ததில் மூவர் உயிரிழந்தனர். காரில் பயணித்தவர்கள் இராணுவத்தினரால் மீட்கப்பட்டு கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் சிறுமி ஒருவர் உள்ளிட்ட மூவரே உயிரிழந்தனர்.
அறுபத்தி இரண்டு வயதுடைய கணவன், ஐம்பத்தொன்பது வயதுடைய மனைவி மற்றும் அவர்களின் ஆறு வயதுடைய பேரப்பிள்ளை ஆகியோரே உயிரிழந்துள்ளனர்.
இலங்கை அண்மித்து நிலை கொண்டிருந்த தாளமுக்கம் தற்பொழுது சூறாவளியாக மாறியிருக்கின்றது. அதன் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் அடுத்து வரும் சில மணித்தியாலங்களில் இருநூறு மில்லிமீட்டர் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்திருக்கின்றது, ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்திருக்கின்றது. ஆகவே நீர்த்தேக்கங்களை அண்மித்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் மற்றும் ஆறுகளை அண்மித்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று இடர் முகாமைத்துவ மத்திய நிலைய மக்களுக்கு அறிவுரை வழங்குகின்றது. குறிப்பாக வெள்ள நிலைமையை பார்ப்பதற்காக செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு இவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பிள்ளைகளை வெள்ளங்களுக்கு வெள்ள நிலைமையை பார்ப்பதற்காக செல்வதை அழைத்து செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றாகவே அனைவரும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சில மணித்தியாலங்கள் நாங்கள் இருக்கின்றோம். அடுத்து வரும் சில மணித்தியாலங்களிலும் கடும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. நாட்டின் நாலா பகுதிகளிலும் அனர்த்தங்கள் பதிவாக இருக்கின்றன. குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே அம்பாறை, அதே போன்று மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களும் இந்த கடும் மழையின் காரணமாக அதிகளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றன.
அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை கிட்டங்கி வீதியில் இன்று காலை வெள்ளம் ஏற்பட்டிருந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழையினால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சித்தாண்டி இரண்டு, சித்தாண்டி மூன்று மற்றும் சித்தாண்டி நான்கு ஆகிய பகுதிகளில் பொதுமக்களின் குடியிருப்புகளில் வெள்ளம் நிரம்பியுள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் இன்று காலை முதல் இடைத்தங்கல் முகாம்களிலும் உறவினர் வீடுகளிலும் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
எங்களுக்கு சாப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை. தண்ணியில் கிடந்து அடி ஓடி போட்டு வந்திருக்கோம்.
மட்டக்களப்பு ஏறாவூர் ஆற்றங்கரை பகுதியில் உள்ள மீனவர் கட்டடத்துக்குள் வெள்ளம் உட்புகுந்தமையினால் மீனவர்களின் தோணி, மீனவ உபகரணங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. உறுகாமம் குளத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமையினால் செங்கலடி கருத்த பாலத்தில் வெள்ள நீர் அதிகரித்துள்ளது. நேற்றிரவு வீசிய கடும் காற்று காரணமாக ஏறாவூர் பிரதேச செயலகத்தில் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்தமையினால் குறித்த வீதியூடான போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. செங்கலடி கருத்த பாலத்துக்கு அருகில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தினால் நேற்றிரவு குறித்த பகுதியில் சஞ்சரித்த காட்டு யானைகள் வெள்ளத்தில் சிக்கின. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியையும் வெல்லாவெளியையும் இணைக்கும் வீதியை ஊடறுத்து வெள்ளம் பாய்வதால் குறித்த வீதியூடான போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்பட்டுள்ளது.
பட்டிருப்பு பாலத்திலிருந்து வெல்லாவெளி செல்லும் வீதியும் வெல்லாவெளியிலிருந்து மண்டூருக்கு செல்லும் வீதியும் முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. காத்தான்குடி ஆற்றங்கரை வாவி பெருக்கெடுத்துள்ளமையினால் கரையோர பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது.
நாங்களும் வீடுகளை பிள்ளைகளை வச்சுட்டு பெரிய சிரமம் பட்டுக்கிட்டு இருக்கோம். யாரும் வாரதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. அப்படி.
மண்முனை பாலம் மற்றும் ஆரையம்பதி உள்ளிட்ட வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. வவுணத்தீவுக்கான பிரதான போக்குவரத்து மார்க்கமான வவுணத்தீவு சுமைதாங்கி பாலம் மற்றும் வலையிரவு பாலத்தின் மேலாக வெள்ளம் பாய்வதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியின் பிள்ளையாரடி பகுதியில் ஆற்று வெள்ளம் அதிகரித்துள்ளதால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. திருகோணமலை கிண்ணியா, கட்டையாறு, ரஹ்மானியா நகர், மாஞ்சோலை, சின்னக்கிண்ணியா, உப்பாறு, சூரங்கல் மற்றும் குறிஞ்சாக்கேணி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தாழ்நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. திருகோணமலை தோப்பூர் பாலத்தோப்பூர் கிராமத்தில் உள்ள ஐம்பது வீடுகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் மக்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை கிண்ணியா, ஆரஞ்சேனை மற்றும் மாஞ்சோலை சேனை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்களின் குடியிருப்புகளுக்குள்ளும் வெள்ள நீர் நிறைந்துள்ளது. திருகோணமலை கிண்ணியா, ஃபைசல் நகர், சின்னத்தோட்டம், பாரதிபுரம் மற்றும் உப்பாறு ஆகிய கிராமங்களின் முப்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் கடும் வெள்ளம் காரணமாக உப்பாறு வைஷ்ணவி வித்யாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இதை செஞ்சுதாங்க எங்களுக்கு. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இப்படி தான் பாதிக்கப்படுறோம்.
அம்பாறை சாய்ந்தமருது பொலிவேரியன் சுனாமி மீள்குடியேற்ற கிராமத்துக்குள்ளும் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. வெள்ளம் காரணமாக காரைதீவு அம்பாறை வீதியூடான போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை கல்முனை பாண்டிருப்பு மேட்டுவட்டை கிராமத்தில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளமையினால் அங்குள்ள மக்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அம்பாறை ஹிங்குரானை பிரதான வீதியில் வெள்ளம் ஊடறுத்து செல்வதால் குறித்த வீதியூடான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது.
தொடரும் மழையுடனான வானிலையினால் மன்னார் குஞ்சிக்குளம் வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் குறித்த வீதியூடான போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது.
வவுனியாவில் பெரும்பாலான குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக திருநாவற்குளம், தாண்டிக்குளம் உள்ளிட்ட பல்வேறு தாழ்நில பகுதிகளில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் அங்குள்ளவர்கள் இடம்பெயர்ந்து உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளனர். முல்லைத்தீவில் தொடரும் மழையுடனான வானிலையினால் வட்டுவாகல் பாலத்தில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் போக்குவரத்து நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன.